தடுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்றால் நமக்காக ஒரு உண்மையாக ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு குரல் சட்டமன்றத்திலே ஒலிக்க வேண்டும். அதற்கு அண்ணன் அவர்கள் பின்னால் நாம் அனைவரும் அணிவகுத்து நிற்போம். பொதிகை தென்றல் தாளாட்டுகின்ற அந்த தென்காசி சீமையிலே டிசம்பர் மாதம் நடைபெறுகின்ற வரலாறை மீட்கின்ற, வரலாற்றை படைக்கின்ற மாநாடாக தேவர் மாநாடு அமைய வேண்டும். அதற்கு திரளாக விருதுநகர் மாவட்டத்திலிருந்து கிளம்புவோம் கிளம்புவோம் என்று சூளுரைத்து அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி ஊருக்கு வந்ததற்கு மீண்டும் ஒரு முறை ஊர் சார்பாகவும் நாட்டாமை சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அண்ணனை சிறிது நேரம் உரையாற்ற அழைக்கிறோம்.
நேசிக்கும் எனது தேவரின சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். அருணாச்சலபுரம் இந்த மண்ணிற்கு வந்து இந்த சமூகத்தை சேர்ந்த எண்ணற்ற புண்ணியவான்கள் போராளிகள்லாம் இங்க வந்திருக்காங்க. அதுவும் வர்ற வழியில தவ கோலத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலை வந்து தமிழ்நாட்டில் நம்ம அருணாச்சலபுரத்தில் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கு. நம்ம ஐயா பசும்பொன்ல எப்படி இருக்காரோ அதே மாதிரி அருணாச்சலபுரத்தில் இருக்காரு. அவரை வந்து வழிபட்டாலே நம்ம மனசுல என்ன நினைச்சு நம்ம வழிபட்டோமோ, அவரை வந்து வணங்கணுமோ, அவருக்கு மாலை அமைக்கமோ அது நடைபெறும் என்பது சாத்தியம். அதே போல இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சமுதாயத்தின் பிரச்சனைகளை நிரந்தரமாக தீர்க்கவும், கேட்க நாதி இல்லாத சாதி அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சாதியா இன்னைக்கு நம்மளை வந்து ஆக்கிட்டாங்க. இந்த நாடு நல்லா இருக்கிறதுக்காண்டி எண்ணற்ற வந்து உயிர் உயிர் பலிகளை நம்ம தான் விட்டுருக்கோம். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு பரம்பரை இன்னைக்கு வந்து ஒரு சுதந்திரம் இல்லாம இந்த சமுதாயம் வந்து ஒரு பாதிக்கப்படுது. நீங்களே நல்லா பார்த்திருப்பீங்க. ஒரு காவல்துறையில பணியாற்றக்கூடிய தாயும் வந்து சப் இன்ஸ்பெக்டர், தகப்பனும் சப் இன்ஸ்பெக்டர். தன்னுடைய அக்கால மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் தவறான முறையில புகைப்படங்களை எடுத்து நான் காதல் என்கிற பெயர்ல அந்த பையன் வந்து தொடர்ந்து ஒரு தொந்தரவு செய்தனால ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அந்த பையன் வந்து கொலை செஞ்சிருந்தான். அதை செய்யக்கூடாதான். நான் என்னைக்குமே சொல்லக்கூடியதுதான், இந்த சமுதாய மக்கள் எல்லாரும் இனிமேல் நம்ம அருவா எடுக்கக்கூடாது, பேனா தான் எடுக்கணும், படிக்கணும், முன்னுக்கு வரணும். இதைத்தான் நான் மேலும் மேலும் வந்து எல்லாத்தையும் தெரிவிச்சுட்டு வரேன். அவசரப்பட்டு அந்த பையன் வந்து அருவா எடுத்தான். அந்த பையனோட வாழ்க்கையை ரொம்ப போச்சு. அதுக்கு தமிழகம் முழுவதும் இருந்து தகப்பனார அதாவது தேவமாக பிறந்துட்டாங்களா, அதனால அவன் சப்போர்ட் பண்றதுனால அவனை ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல குரல்கள் பல குரல்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஊடகங்களில் உள்ள ஜாதி வெறியர்கள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. நம்ம சமூகம் தெரிஞ்ச உடனே மொத்த பேரும் கட்டமைக்கிறான். அப்ப நம்மளால அது வந்து ஃபைட் பண்ணணும், யாரும் பேச முடியாத சூழ்நிலை. உடனடியா நம்ம பேசணும். உடனடியா ஒரு லட்சம் பேரை ஒண்ணு திரட்டி போராட்டம் நடத்துவேன், அந்த பையனுடைய அம்மாவை கைது செஞ்சா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டத்தை நம்ம வந்து அறிவிச்சோம். உடனடியாக.
அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அது அனைவருக்குமே வந்து தெரியும். அந்த வரிசையில புதிய தமிழகம் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணசாமி, கிருஷ்ணசாமியோட மகன் நம்ம சமூகத்தை மிகவும் கேவலமான முறையில தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட், அதாவது தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர் அந்த சாதியில பிறந்தவன் எல்லாருமே முட்டாளு, அறிவில்லாதவன், குற்ற பரம்பரையை மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்மளை கேவலமா, அதாவது குற்ற பரம்பரைனா என்னன்னு கூட தெரியாத மக்கு அது ஊர் ஊரா போய் நம்மளை வந்து தரக்குறைவா பேசிட்டு, குற்ற பரம்பரைனா ஆங்கிலேயர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்த ஒரு பரம்பரை, ஆங்கிலேயர்களை நம்மளை அடக்க முடியல, அதுக்குதான் குற்ற பரம்பரை போட்டான். அது கூட அவனுக்கு தெரிய பாருங்க, அவன் இன்னைக்கு நல்லா இருக்கான், பேண்ட் சட்டை போட்டிருக்கான், அவன் நிம்மதியா வாழ்ந்தான், அவன் படிச்சிருக்கான்னா அதுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த நம்ம தான் காரணம். அது தெரியாம அவன் நம்மளை பேசுறான். அவனை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு காவல் நிலையங்களையும் நம்ம வந்து புகார் அளிச்சுட்டு வந்துருக்கிறோம். இன்னைக்கு புகார் அளிச்சிருக்கிறோம். தற்போது ஒரு நல்ல செய்தி என்னன்னா, நம்ம ஊருக்கு வந்து எங்க ஐயா, அதாவது மனசு சங்கடத்தோடு தான் வந்தேன், இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்களே, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலையே, இந்த காவல்துறை அவனை கைது பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே வந்து நம்ம ஐயா சிலைக்கு மாலையை போட்டுட்டு வரும்போது ஒரு குட் நியூஸ் வருது. கிருஷ்ணசாமி மகன் மீது திருநெல்வேலியில வழக்கு போட்டாங்க. நான்கு பிரிவு கீழே அவன் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. வழக்கு பதிவோடு இல்லாம கிருஷ்ணசாமி மகனை கைது செஞ்சு சிறையில் அடைக்கும் வரை நம்மளுடைய போராட்டம் வந்து தொடரும், எந்த மாற்றத்தும் இல்லை. நான் அதை தான் சொல்லுவேன், அவசரப்பட்டு நம்ம அருவா கட்டி எடுக்கக்கூடாது, நம்ம பேனாவை ஒரு ஆயுதமா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இது தொடரும். நீதிமன்றம் வரைக்கும் அது போய் நம்ம அவனை கைது செய்ய வைப்போம். இது போன்று பல்வேறு யூடியூப் சேனல்களையும் பண்றாங்க. பொட்ட பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல, Facebook வலைதளங்கள்ல நம்ம பெண் பிள்ளைகிட்ட பழகுற மாற்று சாதிக்கார முறை எப்படி பழகுறான்? நானும் உங்க சாதி தான், நானும் தேவர் தான் அப்படின்னு சொல்லி தான் பழகுறான். நான் இங்க இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல சொல்லலாம்னு நினைச்சா அதுக்கு இந்த இன்னைக்கு இந்த அருணாச்சலபுரம் மேடை வந்து இன்னைக்கு அதுக்கு எனக்கு வந்து வழி வந்திருக்கு. அந்த அந்த ஐயாவை பார்த்தா வழி வந்திருக்காரு. அதனால சொல்றேன், பெண் பிள்ளைகள் மிகவும் கவனமா நீங்க இருக்கணும். இன்னொன்று குறிப்பா இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப, ஏன்னா மானம் தான் நமக்கு வந்து உசுறு. எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் நாளைக்கு பொட்ட பிள்ளை ஏதாவது ஒரு மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங்னா நம்ம வம்சமே அழிஞ்சு போயிடும். அதை மனசுல நினைங்க. அது போல இளைஞர்கள், நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கெல்லாம் காரணம் இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாக்காம, தாய் தகப்பனை வந்து மதிக்காம, அக்கா தங்கச்சை மதிக்காம, இப்படி காரணம் என்ன தெரியுமா? இளைஞர்கள் நம்ம தான் ஒரு சில தவறுகளை இந்த இளைஞர்கள் பண்றாங்க. மது அருந்துவதை உடனடியா தடுத்து நிறுத்துங்க தம்பிகளா. தேவமார்கள் அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், அனைத்து தம்பிகளும் சரி, இவங்களுக்கு இந்த பழக்க வழக்கம் இருந்தாலும் இனிமையாவது குடியை நிறுத்துங்க. நம்ம சாதி அழிய போகுது, நம்ம பெண் பிள்ளைகள் அழிய போகுது.
நம்ம பாதுகாப்பற்ற பாதுகாப்பு இல்லாத நிலை நிற்கும். குடியை எல்லாரும் விடுன்னு சொல்லி தயவு செய்து சொல்ல, நான் போற எல்லா ஊர்லயும் இன்னைக்கு தம்பிமார் வந்து மது அருந்து விட்டுட்டா அப்படின்னு தெரிஞ்சு எல்லாரும் என்ன சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் ஊர் ஊருக்கு விளையாடுங்கப்பா, பழைய மணிக்கு உடலை திடப்படுத்துங்க. இதெல்லாம் செய்யலை அப்படின்னா நம்ம சாதி அழிஞ்சு போயிடும் தம்பி, நம்ம சமுதாயத்தை அழிஞ்சு போவாங்க, யாரும் ஒருத்தர் ஒருத்தர் நிற்க முடியாது. அதனால ஒற்றுமையோடு நீங்க இருக்கணும். இந்த இடத்துல எனக்கு வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னொன்று என்ன சொல்றேன், நம்ம ஐயாவோட நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் வந்து அவர் ஆத்மா வந்து இன்னும் நம்மளை சுற்றி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம கண்ணுக்கு காட்டி அவ்வளோ ஒரு சக்தியை கொடுத்து நம்மளை ஊர் ஊரா கிராம கிராம அனுப்பி இந்த சமுதாயத்தை எப்படியாவது ஒன்று சேர்த்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரியே தான் இருக்கு. எந்த சக்தியில நான் அப்படி தெரு தெருவா ஊர் ஊரா வாரணும்னு எனக்கும் ஒன்றும் தெரியல. அதனால உங்க எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்றேன் தெரியுமா, நம்ம இருக்கும் போதே எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்திக்கங்க. வர சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பணம் வாங்கிட்டு நாங்க ஓட்டு போட்டோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்ம பரம்பரையை அழிச்சிருவோம். பாண்டியர்கள்னா இன்னைக்கு வந்து மறவர்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்லி உலகத்துக்கு தெரியும், பச்சை குழந்தைக்கு தெரியும். ஆனா நான் தான் பாண்டியன் அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தன் நம்மகிட்டயே வந்து கிளைம் பண்றான். அடுத்தது இப்ப நான் தான் தேவருன்ட்டான், முடிஞ்சு போச்சா? இப்ப அடுத்தது நான் தான் தேவருங்கிறான். குறிப்பிட்ட சாதிகளை வம்புழுக்கிறதுக்காண்டி பிற சாதிகளுடைய மனத்தை புண்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் ஒரு சில கும்பல் செயல்படுது. தொடர்ந்து ரெண்டு மூணு மாவட்டங்கள்ல நேற்று விடிய விடிய மூணு மணி வரைக்கும் பிரச்சனை. தேவமாறு கோயில் படம் நடத்தினா ஒரு மாற்று சாதி வந்து கொடியூர் பக்கத்துல இருந்துட்டு வம்புழுக்காங்க. அந்த வீடியோக்கெல்லாம் நான் விடிய விடிய நான் தூங்கல, மூணு மணி வரைக்கும் வந்துட்டு பார்த்துங்க. இப்படி வம்புழுக்க நோக்கத்துல இருக்காங்க. அதனால இளைஞர்கள் யாரும் அவசரப்படாம இருக்கணும். நம் மீது வழக்குகள் பாய வேண்டும் என்பதுல தயாரா இருக்கிறாங்க. அதனால ஊர் ஒன்று கூடி ஆண் வந்து பெரியவர்கள் எப்பவுமே ஒன்று கூடி இருக்கீங்க. மீண்டும் இளைஞர்கள் சொல்றேன், இந்த ஊரை காப்பாற்றணும்னா நீங்க தான் காப்பாற்றணும் தம்பி. இந்த பெண் பிள்ளைகளை காப்பாற்றணும் நீங்க தான் காப்பாற்றணும்னால கட்டமைப்போட உடல் பலத்தோட நீங்க எல்லாம் இருக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இந்த ஊருக்கு விரைவில் நான் வந்து அனைத்து மக்களையும் சந்திச்சு நான் பேசுறேன். என்னை வரவேற்ற அருணாச்சலபுரம் மக்கள் அனைவருக்குமே நான் மனமார்ந்த நன்றிகளை நான் பதிவு செய்கிறேன். உயிர் உள்ள வரை இந்த சமுதாயத்துக்காண்டி உங்களுக்காண்டி இந்த பிள்ளைகளுக்காண்டி நான் உழைச்சிட்டு தான் இருப்பேங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். நன்றி.
இந்த நோட்டு நோட்டு இல்லைங்க. தலைவன் என்பவன் பிற சாதியை பொருட்படுத்தாமல் தன் சாதியினுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே பாடுபடுபவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவன் தான் அண்ணன் நமது இசக்கிராஜா அவர்கள். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே பாண்டியன் போக்குவரத்து கழகத்தை சண்முகையா பாண்டியன் என்ற ஒரு தலைவன் ஆணையிட்ட பொழுது மாற்றி காட்டினோமோ, அதே போல் ஆணையிடுங்கள் அண்ணா, ஒரு கிருஷ்ணசாமி அல்ல ஓர் ஆயிரம் கிருஷ்ணசாமி எதிர்க்கின்ற சமுதாயம் ரெடியாக இருக்கிறது என்பதை மட்டும் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் செல்கின்ற இடமெல்லாம் கல்விதான் நமது சமுதாயத்தின் வளர்ச்சி என்று கூறுவார்கள். அதற்கு எடுத்துக்காட்டுதான் அந்த எனக்கு சால்வை அணிவிக்க வேண்டாம், எனக்கு அதற்கு பதிலாக நோட்டு புத்தகங்கள் வழங்குங்கள் என்று சொன்னார்கள். அதை கேட்டு ஒரு தலைவன் மீது எப்படி மதிப்பு வருகிறது என்பதற்கு ஒரு சிறு உதாரணம். அதை கேட்டு உடனடியாக ஒரு இரண்டு பள்ளியில் படிக்கின்ற சிறுவர்கள் இரண்டு பேர் தங்களது வீட்டிலே கொடுத்த பணத்தை செலவழிக்காமல், ஆறோ ஏழோ தான் படிக்கிறாங்க அந்த பையங்க, அந்த பணத்தை சேர்த்து வச்சு நோட்டு வாங்கி ரெண்டு பஸ் மாறணும். அண்ணன் இருக்கிற இடத்துக்கு அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ரெண்டு பஸ் மாறணும். ரெண்டு பஸ் மாறி வந்து அண்ணன் வீட்டை தேடி பிடிச்சு அவங்களால முடிஞ்ச அந்த நோட்டை அண்ணன் கையில கொடுத்தாங்க. அதே அண்ணன் வந்து நேரடியாக ஒளிபரப்புனாங்க. ஒளிபரப்புனதோடு மட்டுமல்லாமல் அந்த சிறுவர்களுக்கு நோட் தன்னிடம் இருந்த நோட்டுகளை வழங்கி தன்னுடைய வாகனத்திலே ஏற்றி அவர்களை வீட்டிலே கொண்டு விட்டு விட்டு பத்திரமாக வாருங்கள் என்ற பிறகுதான் நிம்மதி அடைந்தார் என்றால் அவன் தான் உண்மையான தலைவன். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு கிடைத்திருக்கிறார் சொந்தங்களே, நாம் அவரை இழந்துவிடக் கூடாது என்று கூறி அவரது ஆணையை ஏற்று நமது அருணாச்சலபுரம் பிஎம்டி நிர்வாகிகளும் தொண்டர்களும் அண்ணனிடம் இருந்த புத்தகங்களையும் நோட்டுகளையும் வழங்குகிறார்கள்.